ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரே புவி ஒரே ஆரோக்கியத்திற்கான யோகா என்ற கருத்தாக்கத்தின்படி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மாவட்ட முதன்மை நீதிபதி முரளிதரன் தலைமையில் சர்வதேச யோகா தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் யோகா பயிற்சியினை யோகா ஆசிரியர் சுபித்ரா நடத்தினார். இந்த யோகா பயிற்சியில் நீதிபதிகள், நீதித்துறையில் உள்ள அதிகாரிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
In, out. Left right வந்து பிடிச்சி நம்ம ரொட்டேட் பண்ணிக்கிறோம் காதோட ஒட்டி. 1 2 3 4 5. அதே போல் up down up down. Left side வச்சுக்கலாம். Up down up down up down up down. Rotation clockwise 1 2 3. Anti clockwise 1 2 3. இப்போ மூக்கில் இருந்து ஒரு 3 இன்ச் தள்ளி வச்சுக்கலாம். In out in out in out in out. இப்போ ஐ ஃபார்மிங் லெஃப்ட் வச்சு அதுக்கு மேலே ரைட். கொஞ்சம் கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம். 2 3 1 2 3. இப்படி நம்ம இந்த உள்ளங்கை வச்சு இந்த பெருவிரல் நடுவிரல் வந்து டச் பண்ணி வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த முட்டி வீக்கம் இருக்கும். ஸோ இந்த கையோட ஹீட்டும் இது டச் ஆக.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.